கவுண்டம்பாளையம்னு ஒரு படம். இந்த நாய்ங்க படம் ஓடாமல், இதுங்க எதை எடுத்தும் ஜெயிக்காமல் இந்த மாதிரியான விஷயங்களை கிளறி விட்டோம்னா ஏதாவது கொஞ்சம் படம் ஓடும். அதாவது விசிகா ஓசிகான்னு சொல்கிறாரு. அந்த பொம்பளை வந்து பெரிய வயசான பொம்பளை, அது இவனை மாதிரி புள்ள இருக்கும், புள்ள லவ் பண்ணுற மாதிரி இவன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவான். அந்த மாதிரி கேடுகெட்ட கலாச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கிறவர். இப்போ கல்யாணம் பண்ணோம்னா முன்னாலே என் வீட்டு பக்கம் வராதன்டுவான், இப்போ ஆளை வச்சுலாம் கொல்றான்.
ம்.
அதில் பெரிய புடிங்கி மாதிரி ஒரு 2-3 பேர். அதே மாதிரி இந்த பிரவீன் காந்தி, அவன்லாம் வாழ்வதற்கு தகுதியற்றவன் தான் நான் பார்க்குறேன். நம்ம விவேகானந்தர் வேறு, நான் விவேகானந்தர் மாதிரி என்ன முடி போட்டு வச்சுருக்கிறேன் என்னன்னு தெரியல எனக்கு.
ம்.
நான் வந்து விவேகானந்தர் மாதிரி இப்போ தவம் பண்ணுறேன், தியானத்துக்கு போய் என்னடா கனவு காணுவேன், என்ன சகிலாவை பற்றி கனவு காணுவியா? இந்த சேரன் பாண்டியன் அந்த முதல் மரியாதை, தேவர் வீட்டு பொண்ணு, பெரிய கவுண்டர் பொண்ணு, தேவர் மகன், சின்ன கவுண்டரு, எஜமான், மறவன், பெரிய மருது, மாப்பிள்ளை கவுண்டர், பாரதி கண்ணம்மா, சுந்தரபாண்டியன், கொம்பன், கிடாரி.
ம். ம்.
டேய், இதெல்லாம் சாதி படம்னு வேறு என்ன இந்த படமா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் கொலை பண்ணிட்டு என்ன திமிரா நடந்து வந்தான், என்ன ஸ்டைலாக அப்படி மீசையை முறுக்கினான், அவனை கூப்பிட்டு கேட்கணும், ஜெயிலில் தட்டு தூக்குறது எவ்வளோ கஷ்டம்.
யுவராஜ்.
இப்போ நீங்கள் மாட்டுக்கறி தின்னாத பறையர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஊரே மாட்டுக்கறி தின்னாத ஊர்லாம் இருக்குது. இன்றைக்கி விலை வந்து 350 ரூபா, 300 ரூபா. வெறும் பறையர் சமூக மக்கள் மட்டும் தின்னுதானே அந்த கறி விலை உயர்ந்தது. அதே மாதிரி இந்த சமூகத்தில் பிறந்த சில ஈனப்பிறவிகள் அந்த கறி இந்த கறி மாட்டுக்கறி ஒசந்த கறி அப்படின்ற மாட்டுக்கறி தின்னுங்கன்னா ரெண்டு இருக்குதா?
ம்.
பறையர் சமூக மக்களாவது படிச்சுட்டு கொஞ்சம் நாகரிகமாக ஆகிட்டோம். இன்னும் பல பகுதிகளில் கல்வியே சேராத வன்னிய பகுதிகள்லாம் இன்னும் இருக்க தான் செய்யும். கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த சாதி எப்படி வேணாலும் காட்டலான்ற மாதிரி காட்டலாம். இதுமாதிரி இதுக்கு மேலே காட்டட்டுமே, 4 காட்டு காட்டினா முடிஞ்சிருங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞருமான திரு airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
அண்மையில அதாவது ஒரு 10 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு படத்தோட ட்ரெய்லர் வந்தது. நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரெய்லரோட லான்ச்சில் வந்து பேரரசா இருக்கட்டும், உங்க பேசுனதெல்லாம் பெரிய விஷயங்களா மாறுனுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் அந்த ட்ரெய்லர்லேயே நிறைய விஷயங்கள் வந்து எதிர்மறையாக இருக்கிறதா ஒரு சார்பான மக்கள் எப்போதுமே பேசிட்டே இருக்காங்க. அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்களா நீங்க?
பார்த்தேன்.
ம்.
அதாவது விசிகா ஓசிகான்னு சொல்கிறாரு.
இதே கவுண்டம்பாளையம்னு ஒரு படம்.
ம். ஆமாண்ணே.
இதே கவுண்டம்பாளையம் பக்கத்தில் ஒரு ஏரியாவில்
ம்.
அந்த நூற்பாலையில் வேலை செய்கிற வெளி ஸ்டேட்காரனுவன் அந்த ஊரில் இருக்கிற மண்ணின் மைந்தர்களான தமிழர்களை, பறையர்கள் இல்லை, வன்னியர்கள் இல்லை, கவுண்டனை இல்லை, தமிழ்நாட்டுக்காரனை அந்த கம்பெனியில் வேலைக்கு வைக்காத அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணானோ.
தமிழர்களை.
எங்கே போகிறானு இந்த புடிங்கெல்லாம்?
ம்.
இவனுங்களுக்கு எங்க பிழைப்புவாதத்துக்காக இந்த சாதிக்குள்ளே இருக்கிற பகை, உட்பகை சில இடத்துல இருக்க தான் செய்யுது. அதை ஊதி ஊதி அரசியல் கட்சி பண்ணுறான்னால ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த நாய்ங்க படம் ஓடாமல், இதுங்க எதை எடுத்தும் ஜெயிக்காமல் இந்த மாதிரியான விஷயங்களை கிளறி விட்டோம்னா ஏதாவது கொஞ்சம் படம் ஓடும். இப்போ வன்னியர் சமூகத்தில் வந்து எவ்வளவோ ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கூலி வேலை செஞ்சுக்கின்னு அன்றாட பிழைப்பு பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு படமாக எடுத்தோம்னா நீங்கள் நல்லா இருக்கணும், படிக்கணும், போகணும், வரணும், பாரு யார் யாரோ நீ படித்து மேலே வந்துட்டாங்க, நம்மளும் படிக்கணும், போகணும், வரணும், அந்த மாதிரியான விஷயங்களை படம் எடுத்தால் ஓடாது. அப்போது இந்த மாதிரியான இந்த லவ்வு, காதல், நாடக காதல், அது இது, ஒரு எஸ்சி அவன் உனக்கு கீழே இன்னுமோ இவர் இன்னுமோ வானத்திலே பறக்கிற மாதிரி இதுவும் சேத்துல கிடக்கும், நாங்களும் சேத்துல கிடப்போம்னு வச்சுங்க.
ம்.
எல்லாம் பெரும்பாலும் விவசாய கூலிகள் தானே. அப்படி இருக்கிற போது இந்த சின்ன சின்ன முரண்களை இவனுங்க வந்து பெருசாக்குறாங்க. இவனுங்க அரசியலே சுற்றி சுற்றி அந்த தம்மா தோன்ற இடத்த சுற்றி சுற்றி தான் வருது. இதில் வந்து ஒரு இவன் வந்து இந்த ஆள் ரஞ்சித் வந்து படம் எடுக்கிறாரு, அது என்னத்தான் இருந்தாலும் நம்ம சொல்கிறது. அந்த ஆள் கூட ஒரு சீரியலில் கூட ஏதோ டிவிலலாம் வருது பார்த்துருப்பீங்க.
பாக்கியலட்சுமியில.
ஆமாம், அந்த பொம்பளை வந்து பெரிய வயசான பொம்பளை, அது இவனை மாதிரி புள்ள இருக்கும். அந்த வயசில் ஆத்தா மேலே புள்ள லவ் பண்ணுற மாதிரி இவன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவான். அந்த மாதிரி கேடுகெட்ட கலாச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கிறவர் படம் ஓடணும், இந்த எவ்வளவோ படம் எடுத்து தோத்துட்டோம், இந்த ஒரு விஷயத்தை எடுத்தாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு சில விஷயங்களை வைக்கிறார். யாரும் இங்கே வந்து சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணி தான் சாதி ஒழியெல்லாம் இல்லை, அது வந்து பகைமையை தான் உண்டு பண்ணுது. முன்ன மாதிரிலாம் இல்லைங்க. இப்போ கல்யாணம் பண்ணோம்னா முன்னாலே என் வீட்டு பக்கம் வராதன்னுவான், அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து பெற்ற பிறகு பேரம்பேத்தி பார்க்குறதுக்கு அது வந்துடுவாங்க.
ம். ஆமா.
இப்போ ஆளை வச்சுலாம் கொல்றான். அந்த நிலையில் இப்போ இந்த சமூகம் காதல் திருமணம் சரியா தப்பான்றதை யோசிக்கணும். அதையும் மீறி காதலிச்சா நம்ம அவங்க கூட நிற்போம்னு வச்சுங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் இதை தவிர்க்கலாம்ன்றது தான் என்னோடய கருத்து. இவனுங்க அந்த ஏதோ ஒரு பாடல் வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன், அதில் பெரிய புடிங்கி மாதிரி ஒரு 2-3 பேர் எல்லாம் இதில் என்னென்னா, இவனுவா இப்படி பேசுகிறவன் எல்லாமே பிஜேபி ஆதரவாளராக இருக்கிறான், பிஜேபியில் இருக்கிறான்.
ஆமா.
அதால் இந்த நாய்கள் பேசுவதால் அந்த பிஜேபி தான் சொல்லி இதை பேச வைக்குதுன்ற மாதிரி பிஜேபி பேர்லேயும் ஒரு களங்கம் இங்கே கற்பிக்கப்படுது. அதை பிஜேபி கண்டுக்க மாட்டாங்க. அதுதாங்க பிரச்சனை.
ம்.
ஒரு பிஜேபி தலைமை இந்த மாதிரியான ஒரு எஸ்சி மக்களுக்கு எதிராக இந்த கட்சியில் இருக்கிற ஒருத்தன் பேசுனா அதை கண்டிக்கணும்ல, அதையும் அவங்க செய்ய மாட்டாங்க.
கண்டிப்பாண்ணே.
அதால் இது பிஜேபியின் கருத்து தான் அப்படின்னு இந்த பக்கம் கருப்பு சட்டை போட்டவன்லாம் தப்பு தப்பு தப்புன்னு இதாண்டா சாக்கு பிஜேபி திட்டுறதுக்கு. இவன் பேசுகிற கனல் கண்ணனையோ இல்லை அந்த பிரவீன் காந்தியோ இல்லை பேரரசியோ யாரும் திட்டுறது கிடையாது.
பேரரசு.
உடனே நேரடி அங்கே அவங்க சங்கிங்க, அதில் தான் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆடியோ ரிலீஸ் வந்தபோது கூட நான் சரி இவனுங்க என்னென்ன படம் எடுத்திருக்கானுங்க பார்க்கலாம் அப்படின்னு பேரரசுன்னு இப்படி தட்டின உடனே ஏதோ கோர்ட்டில் நடந்த அந்த விவாகரத்து வழக்கு தான் வருது.
ம்.
இது என்னடான்னு பார்த்தா என்னமோ அவர் டைவர்ஸ் போட்டார், வந்தார், இப்போ அந்த நிவாரணம் தரமாட்டேன்னாரு, அந்த கதை தான் வருது. இப்போ இதெல்லாம் சொல்லாமா நம்ம நாடக காதல்னு இல்லை நாடக கல்யாணம்னு சொல்லாமா? ஏன் உங்களுக்கு வந்து முறிவு ஏற்படுது? நம்ம அந்த பர்சனலுக்குள்ளே போகலை.
ம்.
நான் எதேச்சா பேரரசுன்னு போட்டோடனே அந்த விஷயந்தான் வருது. அதுக்கப்புறம் தான் பேரரசு நடித்த படங்கள்னு போட்டால் தான் எங்கேயோ எப்பயோ படம் எடுத்துக்கிறான், அதெல்லாம் வருது. அதே மாதிரி இந்த பிரவீன் காந்தி அவன்லாம் வாழ்வதற்கு தகுதியற்றவன் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் வேறு அவன் வந்து அந்த ஆள் நம்ம விவேகானந்தர் வேறு, நான் விவேகானந்தர் மாதிரி என்ன முடி போட்டு வச்சுருக்கிறேன் என்னன்னு தெரில எனக்கு.
ம்.
விவேகானந்தர் ஏங்க சினிமாக்காரனால பெரும்பான்மையானவர்கள் வந்து அப்படி இப்படி இருப்பாங்க. இப்போ கூட நம்ம சுசித்ராவா அது கூட சொல்லிலாம் மானத்தை எடுக்குது.
ஆமாண்ணே. ம்.
இந்த மாதிரி பல பேர் ஏற்கனவே பேசியிருக்காங்க. இவன் சொல்கிறான், நான் வந்து விவேகானந்தர் மாதிரி இப்போ தவம் பண்ணுறேன், இப்போ நம்ம பேசினே இருக்கிறோம், அப்படி இல்லைன்னா நான் தியானத்துக்கு போயிடுவேன். தியானத்துக்கு போய் என்னடா கனவு காணுவேன், என்ன சகிலாவை பற்றி கனவு காணுவியா என்னன்னு தெரியலையே. அப்போது இவன்கள் வந்து எதையாவது ஒன்றை ஒரு விளம்பரம் தேடிக்கொள்ள வேண்டும் என்று பேசிட்டு இப்போ இந்த பேச்சை வந்து பிரவீன்காந்தி பேசுகிறேன்னா இந்த நாயை யார் கண்டுப்பான்?
ம்.
எங்கேயோ வந்திருப்பான் அவன். அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசிட்டு கொஞ்ச நாளைக்கு ஊடகத்தில் ஊடக வெளிச்சம் அவங்கள பாடுற மாதிரி இப்போ நம்ம அவங்கள பேச வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல, அந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் இவர்கள் பேசுகிறதா தான் நான் நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரஞ்சித்து இவங்கெல்லாம் வந்த பிறகு சாதியின் அடிப்படையில் பல படங்கள் வந்ததாக இவங்க சொல்கிறாங்க.
ஆமாண்ணே.
என்கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்குங்க.
ம்.
வந்து இந்த சேரன் பாண்டியன் வந்து முதல் மரியாதை, தேவர் வீட்டு பொண்ணு, பெரிய கவுண்டர் பொண்ணு, தேவர் மகன், சின்ன கவுண்டரு, எஜமான், மறவன், பெரிய மருது, மாப்பிள்ளை கவுண்டர், பாரதி கண்ணம்மா, சுந்தரபாண்டியன், கொம்பன், கிடாரி, தேரோட்டம், புலிக்குத்தி பாண்டியன்.
ம். ம். மருது.
இதெல்லாம் சாதி படம்னு வேறு என்ன இந்த படமா?
அப்போ இதையெல்லாம் எடுக்கிற போது நீ எல்லாம் பேசியிருக்கணும்ல. பல படங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் கூட கவுண்டமணி கேட்பாருங்க, இன்னமும் எங்களுக்கு சிரட்டை தானா, ஒரு ஸ்டீல் கிளாஸோ ஒரு பிளாஸ்டிக் கிளாஸோ இல்லை டிஸ்போசல் கிளாஸ் அந்த மாதிரியாக கூட ஒன்று கொடுக்கூடாதா விஜயகுமார்கிட்ட கேட்பார்ல்ல.
ம். விஜயகுமார்கிட்ட கேட்பாரு.
அப்போது சில படங்களில் பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு நாம் பாயை வாங்கி கொடுத்துட்டு அந்த பாயில் நம்ம போய் படுத்துக்கிறதா அப்படின்ற வசனங்கள்லாம் சில படங்களில் பார்த்துருப்போம். அப்போ என்ன அர்த்தம்? ஒரு நம்ம குடியாரவனுக்கு ஒரு பாயை வாங்கி கொடுத்துட்டு அந்த பாயில்னா அவன் பொண்டாட்டி கூட நம்ம போய் படுத்துக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இதே வசனத்தை படுக்க பாயை வாங்கி கொடுத்தா அந்த பாயை எடுத்துக்கின்னு பண்ணையார் வீட்டில் வந்து போட்டுருவியா, பண்ணையார் பொண்டாட்டி கூட நீ வந்து படுத்துருவியா அப்படின்னு வசனம் வைக்க முடியுமா?
முடியாது.
ஆனால் அந்த மாதிரி நடக்கும்ல சில நேரங்களில். இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கிற போது அந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும்ல. இப்போ வந்து எல்லாம் வெளியில் தெரிஞ்சு பண்ணையார் வந்து பொண்டாட்டி வீடு இருப்பார், நைட்டானால் வப்பாட்டி வீட்டுக்கு போவார். அந்த வப்பாட்டி கீழ் சாதியாக காட்டுவான், கொஞ்சம் குறைஞ்ச சாதியாக எஸ்சி சாதியாக காட்டுவான்ல. ஏன் இப்போ பண்ணையார் வந்து எஸ்சி வீட்டுக்கு போகிறாரு, அந்த நேரத்தில் பண்ணையில் வேலை செய்கிற ஒரு எஸ்சி பண்ணையார் பொண்டாட்டி கூட போய் படுத்துனுங்கிறான், அந்த மாதிரி படம் எடுக்க முடியாதா? ஏன் அந்த கற்பனை வராதா? அப்போ உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த சாதின்னு இல்லை, அது இந்த பட்டியல் சாதி அல்லாதவர்கள் யார், பெரும்பான்மையானவர்கள் யார் படம் எடுத்தாலும் அதில் வந்து இந்த பட்டியல் சமூக மக்களை இழிவாக பேசுகிற, இல்லை இவர்கள் இப்படித்தான், இவங்களும் நம்மளும் சரி சமம் இல்லை, இவங்க நமக்கு கீழே அப்படின்னு காட்டுகிற சீன்லாம் எக்கச்சக்கமாக வருது. அப்போல்லாம் இந்த புடிங்க எங்கே போனால், யோ ஏன்னா அந்த ஜனங்களோட மனசு புண்படுமே, இல்லை இது இந்தியா, இது வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு அகைன்ஸ்டாச்சே, ஒரு தரப்பை நாம் தொடர்ந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தி காட்டுது, இது ஒரு அட்ராசிட்டியில் வருமே அப்படின்னு இவனுக்கு எவனும் நினைக்கலல்ல.
ம்.
அப்போல்லாம் எவனும் இல்லை மொத்த இப்போல்லாம் நீங்கள் எடுங்களேன், உங்களை செருப்பு கட்டி அடிச்சிருவாங்க இப்போது. அப்போது இவனுங்களுக்கு இந்த மாதிரி பேசிட்டா இவங்கெல்லாம் பெரிய புரட்சியாளர்கள். இவனுங்களுக்கு என்னங்க பிரச்சனையே, ஒரு மேல் சாதி என்று சொல்கிற ஒரு சமூகத்திலிருந்து ஒரு ஆண் இந்த பட்டியல் சமூகத்திலேருந்து ஒரு பெண் எடுத்துட்டா பிரச்சனை இல்லைங்க. பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு ஆண் இவங்க சமூகத்தில் ஒரு பெண் எடுத்துட்டான்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு ஒரு ஆணோட சாதி ஒட்டிக்கின்னு வந்துடும்.
ஆமா.
அதுதான் பிரச்சனை. அதைத்தான் இன்றைக்கு வந்து இவங்க வந்து அரசியலாக்குறாங்க. யாருமே இப்போ ரொம்பவே வறுமை கோட்டில் கீழே இருக்கிறவங்க கூட ஒரு பொண்ணை பள்ளிக்கூடம் அனுப்பும்போது இல்லை காலேஜுக்கு அனுப்பும்போது, ஏம்மா நீ பார்த்து வர சொல்ல எவனையா ஒருத்தன் லவ் பண்ணட்டுமா, என்னால் கல்யாணம் பண்ண முடியாதும்மா அப்படின்னு எவதான் அனுப்புவானா?
கண்டிப்பா இல்லண்ணே.
இப்போ நீங்கள் சொந்த சமூகத்தில் கூட, இப்போ ஒரு பறையர் சமூகத்தில் கூட ஒரு கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமையில் ஒருத்தர் இருக்கார், ஈவன் அவன் சொந்தக்காரனாக கூட இருக்கட்டும், அத்தை பிள்ளையாக கூட இருக்கட்டும், ஒருத்தன் வறுமையில் இருக்கான பொண்ணு கொடுத்துருவானா? இல்லை பறையர்கள் போய் அருந்ததியரில் பெண் எடுத்துருவோமா?
இல்லை பள்ளர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் பறையர் வீட்டில் பெண் எடுத்துருவாங்களா? அப்போ எல்லா சமூகத்துக்குள்ளும் இது இருக்குது. நீங்கள் மதுரையிலங்க ஒரு தேவர் சமூகம், அந்த சமூகத்தில் ஒரு பிரிவில் கிளை இருக்கும்ல.
ஆமா.
இப்போ தேவரில் ஒரு 3 பெரும் பிரிவுனா அந்த ஒவ்வொரு பிரிவுக்குள்ளும் பல கிளைகள் இருக்கும்.
ஆமா.
அந்த கிளையை மாற்றி ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டான், ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டான்னு அவங்க அப்பன் அந்த பொண்ணோட தலையை வெட்டி மேலூர் ஸ்டேஷன்ல எடுத்துமே வச்சான். இப்போ நீங்கள் தூத்துக்குடியில் பார்த்துருப்பீங்க, ஒரே தேவர் சமூகத்தில் இருக்கிற ஒரே ஃபேமிலி, ஒரே கிளை, எல்லாமே ஒன்று தான். என்ன ஒன்று, அந்த பொண்ணு வீட்டில் கொஞ்சம் வசதி, அவர் ஒன்றும் ஒரு 5-6 கப்பல்லாம் ஓடல அந்த நாய்க்கு, அது ஏதோ கொஞ்சம் குழம்பு சோறு தின்னுது, இது இவன் கஞ்சி குடிக்கிறான், அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு வாரத்தில் 2 நாள் கறி திம்பான் அவன், இவன் ஏதோ ரசம் கசம் வச்சு சாப்பிடுவான், இதுதாங்க வித்தியாசம். அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணு திருமணம் பண்ணிட்டான்னு கொலை பண்ணதை நம்ம பார்த்தோம்ல.
ஆமாண்ணே.
அதால் இது பல காரணிகளால் தீர்மானிக்கப்படுகிறது இந்த காதலுங்கிறது. இப்போ என்ன ஒரு நிலைக்கு கொண்டாந்து நிறுத்திட்டானோன்னா, நம்மளை விட கீழ் சாதியாக இருக்கிற, கீழ் சாதி என்று சொல்லப்படுகிற இந்த பட்டியல் சமூகத்திலேருந்து ஒரு பையனை நம்ம வீட்டிலேருந்து ஒரு பெண்ணை எடுத்துட்டா, அந்த பெண்ணை கொலை செஞ்சோம்னா அவன் அந்த சமூகத்தின் ஹீரோ அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை இங்கே கொண்டு வராங்க. இவனுங்க கம்முன்னு விட்டா கூட அக்கம் பக்கத்தில் இருக்கணும், டேய் நீ இதை செஞ்சீன்னா நீ அப்படி ஆயிடலாம் இப்படி ஆயிடலான்னு ஒரு மூளைச்சலவை செய்து இதற்காக ஒரு கூட்டம் அலைகிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் கொலை பண்ணிட்டு என்ன திமிரா நடந்து வந்தான், என்ன ஸ்டைலாக அப்படி மீசையை முறுக்கினான், அவனை கூப்பிட்டு கேட்கணும், ஜெயிலில் தட்டு தூக்குறது எவ்வளோ கஷ்டம்.
யுவராஜ்.
ஒரு இந்த மாதிரியான ஆணவ கொலைகளில் கௌரவ கொலைகளில் ஒரு சிறப்பு சட்டத்தை போட்டு உடனடியாக ட்ரெயில் ஏற்றி ஒரு தண்டனை கொடுத்தோம்னா இது வந்து தடுக்கப்படும் சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி இந்த மாதிரி இயக்குநர்கள் படம் எடுத்தான்னா இவன் பேரெல்லாம் நம்ம ஒரு வழக்கை கொடுத்து இவனெல்லாம் உள்ள தள்ளணுங்க. இது இருக்கிற ஒரு சின்ன சின்ன முரணுகளை வந்து இது பெரிதுபடுத்துறது தான். இப்போ வந்து விசிகாவை ஓசிக்கான்றான், அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ இவங்க இந்த ரஞ்சித்தை திட்ட மாட்டாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, அது ஒரு இயக்கத்து பேக்ரவுண்டு, அவன் அந்த இயக்கத்தை திட்டணும்.
ம்.
அப்போ அது இது ரெண்டு சேர்ந்து இவங்களுக்கும் இது பாலிடிக்ஸு, இவங்களுக்கும் இது பாலிடிக்ஸ் மாதிரி ஒரு நிலை வந்துடும். அதால் ஒரு ஆறு அறிவு உள்ள மனுஷனா இந்த சமூகத்துக்கு நீங்கள் ஒன்றும் நல்லதுலாம் செய்யாதீங்கண்ணா. டேய், நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம இந்த தெருவில் போனால் அந்த குரங்கு வித்தை காட்டுவான்ல, குரங்கு ஒரு நாள் நல்லா பெல்ட்டு கிள்ளி ஆச்சா ஒரு 10 ரூபாய் கொடுத்து இன்னும் ஒரு நாள் பெல்ட் அடிக்க சொல்லியா அப்படின்னு நம்ம ஒரு சந்தோஷப்படுறோம்ல.
ஆமாண்ணே. ம்.
அந்த மாதிரி என்னை மகிழ்வுக்கு நீ ஒரு படம் எடுக்கிற, என்னால் தான் நீ வாழ்கிற, நீ வந்து படம் எடுத்துட்டா நான் பார்க்கல, அப்புறம் நீ என்ன பண்ணுவ, தற்கொலை பண்ணி தான் ஜாவை, கடனுக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு அவங்க ஒன்றா போய் பிச்சை எடுத்து சுற்றின்னு இருப்பில்ல. அப்போது எங்களை மகிழ்விக்கிற வேலையை மட்டும் செய்யுங்க. எங்களுக்குள்ள மனிதருக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி ஒரு சச்சரவை உண்டு பண்ணி இதில் வந்து நம்ம வந்து குளிர்காயணும் அப்படின்னு மிக கேவலமான புத்தி கொண்டவர்கள் இவெல்லாம் இருக்கிறான்.
ம்.
இப்போ சேகர் பாபுக்கு என்ன பிரச்சனை? அவரோட மக படித்தது, இன்னும் அந்த மாப்பிள்ளையும் படித்தவன், ரெண்டு பேரும் திருமணம் பண்ணுறது அவருக்கு என்ன பிரச்சனை? அதை தடுக்க தானே செய்கிறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்க தாங்க செய்யும். நீங்கள் வந்து நாம் ஒரு வாழ்வதற்கே வழி இல்லாமல் சும்மா அந்த வெகுள் தோண்டி எலி கிளி பிடிச்சி எங்கள் ஊர்லாம் வந்து இருப்பாங்க. இந்த வெகுளை தோண்டுவாங்க. அதாவது இந்த சவுக்கெல்லாம் போட்டோம்னா சவுக்கு மேலே வெட்டி எடுத்துருவோம், கீழே சவுக்கோட வேர் வந்து அடியில் புதஞ்சிரும்.
ஆமா. ம். சரி.
அதை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து வெட்டி நம்ம ஆளுங்க எடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு ஒருத்தவங்க வருவாங்க. அதே மாதிரி இந்த கொஞ்சம் வயலில் வந்து விவசாயம் பண்ணால் மட்டும்னா கோரை முளைஞ்சிரும்.
ம்.
அந்த கோரையை அவ்வளோ சீக்கிரம் கொளுத்திடுவாங்க. கோரையின் வேரும் அப்படி மண்ணுக்குள்ளே போயிடும். அதை தோண்டி எடுப்பதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் இருக்கான். ஏங்க அவங்க வந்தால் கூட சாராயம் வாங்கி கொடுத்தா குடிப்பாங்க, வீட்டிலேருந்து தண்ணி கொடுத்தா குடிக்க மாட்டான். எஸ்சி வீட்டில் அவன் குளித்து 2 மாதம் இருக்கும். ஏன்னா அவனோட நேச்சராக ஒர்க்குன்னு வச்சுங்க. அது அந்த வெயிலில் அவ்வளோ கடுமையான வேலை அது. அப்போது சாராயம் கொடுத்தா குடிப்பான், தண்ணி கொடுத்தா குடிக்க மாட்டான். சாதி அப்படி தான் மனுஷனோட மனசில் ஊறி இருக்குது. இந்த பேதத்தை பெரிதுபடுத்தி இதை விற்பனையாக்கி பிழைப்பு நடத்துகிற நாய்கள் தான் இவங்களுக்கு பார்க்கணும்.
இப்ப நான் இந்த ட்ரெய்லர்ல பார்த்தோனே என்ன விஷயம் தோணுச்சு அப்படின்னா, ஒரு விஷயம் சொல்லுவாங்க. உணவு, உடை, இருப்பிடம் சொல்லுவாங்க. அத வச்சு தான் வந்து இங்க நெறைய விஷயங்கள் வந்து டக்குன்னு பகிரப்படுது அப்படிங்கிறத தாண்டி, இது 3மே ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆனா இந்த ட்ரெய்லர்ல நம்ம பார்க்கும்போது உணவுல முதல்ல கை வச்சிருப்பாங்க. நம்ம மாட்டுக்கறி சாப்பிடுறவங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். மண்ணுல விவசாயம் பண்றது பெருசு இல்ல. பொண்ணுங்க வயித்துல விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டயலாக்லாம் வந்து அதான் நம்ம சொல்ற மாரி அதுல ஓசிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநில கட்சி தலைவரா அந்த படத்துல இருக்கக்கூடிய கேரக்டர சொல்ல வச்சிருப்பாங்கல்ல. ஸோ மாட்டுக்கறி சாப்பிட்டாலே அது வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான். மாட்டுக்கறி சாப்பிடுறவங்களும் இப்படிதான் இருப்பாங்கன்ற மாரி சொல்ல வராங்களா?
இல்லை, முதல்ல மாட்டுக்கறி வந்து இந்த சமூகத்தின் உணவு கிடையாது.
ம்.
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் மாட்டுக்கறி தின்னாத பறையர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஊரே மாட்டுக்கறி தின்னாத ஊர்லாம் இருக்குது. இப்போ இன்றைக்கு பல இடங்களில் வந்து மாட்டுக்கறி சமைக்கப்படுறதில்லை. வீட்டில் எல்லாம் வெளியில் வந்து சாப்பிட்ற கண்டிஷனுக்கு வந்துட்டோம். நான் வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் சைக்கிள் மறித்து மாட்டுக்கறி வாங்குகிற அளவில் இருந்த போது, அதாவது 7வது 8வது படிக்கிற போது 1 கிலோ மாட்டுக்கறி விலை 13 ரூபா.
ம்.
இன்றைக்கி விலை வந்து 350 ரூபா, 300 ரூபா. வெறும் பறையர் சமூக மக்கள் மட்டும் தின்னுதானே அந்த கறி விலை உயர்ந்தது. அப்போது இந்த உணவு எங்களுதில் நாங்கள் சைவர்கள். இது வந்து இடைக்காலத்தில் எங்களுக்கு வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நாங்கள் இந்த உணவை எடுத்துக்கணும். இப்போ சொல்லப்போனால் வசதி வாய்ப்பு அப்படி கூட வச்சுக்கலாம். இப்போ ஆட்டுக்கறி இன்றைக்கி வந்து ஒரு 1000 ரூபா விற்கிது, மாட்டுக்கறி 300 ரூபா விற்கிது. எளிமையாக கிடைக்குதுன்னு வாங்கி தின்னாதான்.
ம்.
இப்போ மாட்டுக்கறியும் ஒரு 300 ரூபா விற்கட்டுமே, எவன் மாட்டுக்கறி திங்கிறான்னு பார்ப்போமே. பெரும்பான்மையானவர்கள் ஆட்டுக்கறிக்கு போயிடுவாங்க. சில வீடுகளில் வந்து சமைப்பதற்கு நான்வெஜ் சமைப்பதற்கும் சில பாத்திரம் இருக்கும், வெஜ்ஜு சமைப்பதற்கும் சில பாத்திரம் இருக்கும். அப்படிலாம் இருக்கிற போது ஒரு குறிப்பிட்ட மக்களின் உணவு அப்படின்னு இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதே தப்பு.
இவங்க எவனுக்கு எதிராகவும் அரசியல் பண்ணுறோம். இப்போ ஒரு குரூப் வந்து மாட்டுக்கறி தின்னாதுன்னு சொல்லுது. தின்னாதுன்னு சொல்லுவதற்கு அவங்களுக்கு உரிமை கிடையாதுன்னு வச்சுங்க. இருந்தாலும் சரி, அவங்க வந்து நாங்கள் அந்த பொருளை தெய்வமாக பார்க்குறோன்னு அவன் ஒரு காரணத்தை சொல்கிறான். இவன் மாட்டுக்கறி தின்னாதுன்னு சொல்கிறதுன்றதுக்காகவே நாங்கள் மாட்டுக்கறி தின்னும் போராட்டம்னு வைக்கிறான்.
ம்.
யாரா தின்றதுன்னா நாங்கள் தான் திங்கிறதாகுது. இது வந்து பறையர் சமூக மக்களின் உணவு அப்படின்னு எங்களை கொச்சைப்படுத்துகிற வேலையை இவன் செய்கிறான். குறிப்பாக இன்றைக்கி வந்து பள்ளர்கள் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் அவங்க வந்து பன்னிக்கறி திம்பாங்க.
ம்.
அதே மாதிரி வன்னியர்கள் வந்து மாட்டுக்கறி தின்ன மாட்டான், ஏன்னா பறையன் தின்றான்னு அவன் வந்து பன்னிக்கறி திம்பாங்க. அப்போது இப்படி தான் இன்றைக்கி நிலைமை மாறி போச்சு. இப்போ நாங்கள் மாட்டுக்கறி தின்றதுன்னா ஒரு பெருமையா? ஏங்க, ஒரு உணவுங்க அது. எந்த கறியாக இருந்தாலும் ஒரு செல் உயிரில் இருந்தால் எல்லா உயிர்களும் வந்ததுன்னு சொல்கிறோம். அப்போ ஆடுலேருந்து தானே மாடு வந்திருக்கும், இல்லை மாடுலேருந்து தானே ஆடு வந்திருக்கும். அப்போ இதில் என்ன பெரிய வித்தியாசம்? அப்போது விலை உயர்ந்ததுன்றதுக்காக நாங்கள் பயன்படுத்துகிறோன்றதுக்காக இது ஒரு மாட்டுக்கறி அரசியல். அவன் எப்படி ஒரு அரசியல் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இந்த சமூகத்தில் பிறந்த சில ஈனப்பிறவிகள் அந்த கறி இந்த கறி மாட்டுக்கறி ஒசந்த கறி அப்படின்ற மாட்டுக்கறி தின்னுங்கன்னா ரெண்டு இருக்குதா?
ம்.
இது என்னது இது? அப்போ ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நாம் வந்து சாப்பிட்றோம். இப்போ பூனைக்கறி திங்கிறவன் இருக்கிறான்.
ஆமாண்ணே.
எல்லாருமா பூனைக்கறி திங்கிறோம். அவன் வாழ்வாத வாழ்க்கை தரத்தோடு அது வந்து அந்த பூனை ஒட்டி இருக்கிறதால அவன் பூனைக்கறி திங்கிறான். இதை நம்ம வந்து பூனைக்கறி திங்கிறவங்களாம் கேவலமானவன் சொல்ல முடியுமா?
சைனால பாம்பு தின்றான்.
பாம்பு தின்றான், சில ஊரில் நாயை தின்றான்.
நாய், எலி, கரப்பான்பூச்சி, தேள் எல்லாத்தையும் தான் சாப்பிட்றாங்க.
இப்போ இல்லை இல்லை. அப்போது இவர்கள் வேணுமெனே இதை திட்டமிட்டு ரெண்டு பேருமே அரசியல் பண்ணுறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ நாங்கள் தான் திம்பேன், நான் தான் வெளியில் சொல்லி நான் திரியிறேன்.
ம்.
இல்லை இல்லை மாட்டுக்கறி நான் இப்போ தாங்க மாட்டுக்கறி சாப்பிட்டு வந்தேன் நான் சொல்கிறோம். அப்போ சாப்பிட்றவங்களாம் கம்முன்னு இருக்காங்க. சாப்பிடாதவன் தான் இதை ஒரு அரசியலுக்காக தங்களுக்காக பயன்படுத்தி கொண்டு இந்த உணவுனால இது மாட்டுக்கறி தின்னவங்களாம் தினவு எடுத்தவன், அப்படி எடுத்தவன், வேண்டி எடுத்தவன்னா அப்போ நாட்டில் வந்து மாட்டுக்கறி தின்றவன் மட்டும் தான் புள்ள பெற்றுக்கணும், மற்றவன் சைவம்லாம் புள்ள பெற்றுக்கிறான். இப்போ மற்ற கறி தின்றவங்களாம் புள்ள பெற்றுக்கிறான், அது எப்படி அது? அப்போ அந்த படத்தில் காட்டுறது தப்பு தானே. நம்மளாம் மாட்டுக்கறி தின்னு நம்ம தினவு எடுத்தவங்கன்னா மற்றவன் யார்?
ஆமா.
அப்போ உங்கள் வீட்டுங்கெல்லாம் என்ன நடந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சோம்னா அது எவ்வளோ கொச்சைத்தனமாக இருக்கும். அதால் இது வந்து ஒரு பிழைப்புக்காக சொல்லப்படுகிற சொல்லாடல் தான் இது.
இப்போ திரௌபதி அப்படின்னு ஒரு படம் வந்ததுண்ணே, அதுக்கப்புறமா இந்த கவுண்டம்பாளையம், இந்த ரெண்டு படத்தை பற்றி பேசணும் அப்படின்னா நடுவுலேயே ஒரு படம் வந்தது, பட் அதை நான் குறிப்பிட விரும்பலை. பட் இந்த ஒரு ரெண்டு படத்தை கம்பேர் பண்ணி பேசும்போது இதில் வந்து உயர் சாதியாக அவங்க சொல்லக்கூடியவங்களோட வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மாடி வீடாகவும் ஓட்டு வீடாகவும் நல்லா க்ளீனாகவும் அவங்க வந்து எல்லாம் வெல் எக்யூப்டாக இருப்பாங்க. அதாவது வயல் இருக்கும், புல்லட் வச்சுருப்பாங்க, கார் வச்சுருப்பாங்க, ஜீப் வச்சுருப்பாங்க, வீடு ரொம்ப க்ளீனாக இருக்கும், வீடு மாடி வீடாக கட்டி வச்சுருப்பாங்க. அவங்க போடுற காஸ்டியூம்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும், பலமாக இருக்கும், காசு கத்த கத்த எப்பயுமே வச்சுருப்பாங்க. அவங்க யார் அந்த படங்களை வந்து தாழ்ந்த சமூகமாக காட்டுறாங்களோ அவங்கக்கிட்ட வீடு ஒரு நல்ல வீடு இருக்காது. ஒன்று கூரை வீடு இருக்கும், இல்லைனா ஓட்டு வீடு வந்து ஒரு பழைய வீடாக இருக்கும், க்ளீன் இல்லாமல் இருக்கும். அவங்கக்கிட்ட வயல் இருக்காது, அவங்கக்கிட்ட வேலை பார்ப்பாங்க, அவங்கக்கிட்ட கார் இருக்காது, பைக் இருக்காது. அந்த பைக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தலைவர் வந்து பைக்கு செயின்லாம் வாங்கி கொடுத்து நீ அந்த பொண்ணை உஷார் பண்ணுற வரையும் இதெல்லாம் போட்டுக்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இப்போ அந்த சமூக வேறுபாடே பார்த்தீங்கன்னா வீடு இது மாதிரியான விஷயங்களை வச்சு வேறுபாடு கட்டுறாங்களே. ஆனால் ரியல் லைஃப்பில் கேட்கும்போது இந்த பக்கம் தான், அதாவது இவங்க சொல்லக்கூடிய அந்த பட்டியலின மக்கள் தான் சலுகைகளை பெற்று அது மூலமா படிச்சு வேலை வாங்கி நாங்களாம் நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. இந்த ரெண்டு கருத்துல எதுனே உண்மை?
நீங்கள் இன்றைக்கு வந்துங்க இந்த பட்டியல் சமூக மக்கள் கொஞ்சம் பேர் படிச்சுட்டோம் நல்லா.
ம். ம்.
நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வேங்க வயலில் சொன்னீங்கன்னா வீட்டில் ஒருத்தன் பட்டதாரியாக இருக்கிறான். அந்த ஒரு 25 வீடுகள் இருக்கிற அந்த சின்ன குக்கிராமத்தில் 8 அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க, 2 விஏஓ, போலீஸு. இந்த மாதிரி எப்பாடுபட்டாவது நம்ம வந்து பட்ட கஷ்டம் நம்ம புள்ள படக்கூடாதுன்றதுக்காக கல்வியின்பால் ஒரு கவனத்தை செலுத்தி இந்த சமூகம் இன்றைக்கி முன்னேறி வந்துடுச்சு. அதாவது சொல்லப்போனால் பறையர் சமூக மக்களாவது படிச்சுட்டு கொஞ்சம் நாகரிகமாக ஆகிட்டோம். இன்னும் பல பகுதிகளில் கல்வியே சேராத வன்னிய பகுதிகள்லாம் இன்னும் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் ரொம்ப கொடுமை தானே. ஏன்னா ஒரு மனிதன் படித்து அவனும் மற்றவர்கள் போல் இந்திய அரசு சட்டம் கொடுத்துருக்கிற உரிமைகளை அவனும் நுகரணும்ல. அப்போ கல்வியே போகாத ஊர்லாம் இருக்குது. அப்போ இன்னமும் வந்து நம்ம வந்து அதுலேருந்து வந்தோம் இதுலேருந்து வந்தோம்னு சொல்லிக்குன்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்க தானே செய்கிறாங்க. அதையெல்லாம் மாற்றுறதுக்கான வேலை செய்யாமல் இன்னமும் ஒரு எஸ்சின்னா இப்போ என்னையை பார்த்தா எஸ்சின்னு எவனான்னு சொல்ல முடியுமா? அப்போ இப்போ ஈவன் ஓப்பனாக சொல்ல போனால் இப்போ எங்கள் வீடுகளில் வன்னியர்கள் வந்து கூலி வேலை தான் செய்கிறாங்க, உழவு வேலை தான் செய்கிறாங்க. இப்போ ஏறு ஓட்டணும் ஒரு இல்லை நாற்று நாட்டினா அப்போ வன்னியர்கள் வரத்தானே செய்கிறாங்க. இப்போ நான் இதை வந்து நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய சாதி, எங்ககிட்ட வந்து வன்னியர்கள் வேலை செய்கிறான்னு சொல்ல முடியுமா? பல வன்னியர்கள் இப்போ எங்கள் பக்கத்து ஊரில் இருக்கிற வன்னியர் ஊர்களில் எங்கள் காலனிலேருந்து எங்கள் ஊர்லேருந்து ஆளுங்க வேலைக்கு போகிறாங்க. அப்போ இது ஒன்று ஒன்றா இயல்பாக நடக்குதுங்க. இந்த சிக்கல் எங்கே வருதுன்னா இந்த பெண்கள் விஷயத்தில் வருது. பெண்கள் விஷயத்தில் வந்தால் கூட வந்து ஒரு தாய் தகப்பன் வந்து ஆரம்பத்துலேருந்து குழந்தையை பெற்று வளர்த்து வந்தவன் கொலை பண்ணலாம் போக மாட்டான். இந்த சமூக சூழலில் இந்த ஒரு நாலஞ்சு பொறுக்கி பயலை சுற்றுறாங்க தெரியுங்களா, இவனுங்க டார்ச்சர் பண்ணி தான் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்குது. ஆனால் உண்மையில் இங்கே வட மாவட்டத்தில் இருக்கிற பறையர்களும் வன்னியர்களும் ஒரே நிலையில தான் இருக்கணும்.
ம்.
சொல்லப்போனால் ஒரு படி மேலே நாங்கள் ஒன்றா கொஞ்சம் படித்து கிடிச்சு கூட இருக்கலாம். அது கூட இன்னும் அந்த சமூகத்துக்கு சரியாக போய் சேரலன்னு தான் என்னோடய பார்வை.
அப்ப அந்த மாதிரியான படங்கள் எடுக்கப்படும் போது அதுக்கான விளைவுகள் எப்படி போகுது?
இல்லை, இவனுங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த சாதி எப்படி வேணாலும் காட்டலான்ற மாதிரி காட்டலாம். இதுமாதிரி இதுக்கு மேலே காட்டட்டுமே, 4 காட்டு காட்டினா முடிஞ்சிருங்க. அந்த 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 சூழலுக்கு முன்னாடி யாரும் போகலை, அது மீது இப்போ ஒரு பெரிய நாட்டம் வரலை. ஆனால் இப்போ இது ஒரு டிஸ்கஸ் ஆகுதுல்ல, ஒருத்தன் பேசினாலே அவன் எப்படி பேசலான்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் இப்போ வந்ததில்ல. அதனால தான் இந்த படங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது. இல்லைன்னா இன்னமும் இவர்கள் அப்படி தான் இருப்பான். இவனுக்கு பெரிய ஏங்க மயிர் தாங்க, மயில் என்னங்க வீரம் இருக்குது?
வெறும் மயிர் தானே இது. இந்த மயிர் பல இடத்துல முளைக்குது. நீங்கள் சொல்லுவான், பெரிய மீசை வச்சுக்கிறவன் உளவியல் ரீதியாக ரொம்ப இலகிய மனதாகவும் பயந்த சுபாவம் உள்ளவனாக இருப்பான்றது தான் மருத்துவ ரீதியான விளக்கம்.
ம்.
இதில் இவனுங்க அப்படி மீசை முறுக்கின்னு அப்படி இப்படின்னு ஒரு சிலர் படத்தை எடுத்து நாம் வந்து அப்படி ஆளை பிறந்தவன், அப்புறம் இதை பிறந்தவன், அதை பிறந்தவன், அவன்லாம் கீழ்சாதின்னு படம் எடுக்கிறதால தான் இந்த மனநிலை பொது வெளியில் விதைக்கப்படுகிறது தான் நான் பார்க்குறேன்.
சரி. சரிண்ணே. தொடர்ந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாரி என்னென்ன மாற்றங்கள் நிகழுதுன்னு. ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.